அமீரகத்தில் மே 22ஆம் தேதியன்று இரவு வானத்தை அலங்கரிக்கும் ஃப்ளவர் மூன் என்று அழைக்கப்படும் முழு நிலவு காட்சியளிக்க உள்ளது. மேலும் அன்றைய தினம் சாதாரண அளவை விட பெரிய அளவில் காட்சியளிக்கும் முழு நிலவு மிகவும் பிரகாசத்துடன் பார்வையாளர்களை பிரமிக்க வைக்கும் என்பதால் அமீரக மக்கள் தொலைநோக்கிகள் அல்லது வெறும் கண்ணால் அதை காண முடியும். இந்த நிலவுக்கு பிளாண்டிங் மூன் அல்லது மில்க் மூன் என்ற மற்ற பெயர்களும் உண்டு. மே மாதம் வளர்ச்சியின் காலமாக இருப்பதால் உலகின் பல பகுதிகளில் பூக்கள் பூக்கும் என்பதாலும் இந்த இயற்கை நிகழ்வை போற்றும் வகையில் மே மாதத்தில் வரும் முழு நிலவுக்கு ஃப்ளவர் மூன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. பொதுவாக பூமியை சுற்றியுள்ள அதன் சுற்றுப்பாதையில் வலம் வரும்போது நிலவு பல்வேறு கட்டங்களை கடந்து செல்கிறது. குறிப்பாக சந்திரன் சூரியனிலிருந்து பூமியின் எதிர்ப்பக்கத்தில் இருக்கும் சமயத்தில் அதன் முழு ஒளிர் பக்கமும் பூமியை எதிர்கொள்ளும் போது முழு நிலவு தோன்றுகிறது. இதனாலே முழு நிலவு பிரகாசமாகவும் இரவின் பெரும்பகுதியில் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. மாலை நேரத்தில் தோன்றி விடியற்காலையில் சூரியன் உதயத்தின் போது மறைகிறது. துபாயில் மே 22 மற்றும் மே 23ஆம் தேதி மாலையில் பிரகாசமான முழு நிலவு வானில் காட்சியளிக்கும் என்றும் இது வழக்கமான முழு நிலவிடன் ஒப்பிடும்போது அளவு மற்றும் பிரகாசத்தில் உள்ள வேறுபாடு நுட்பமானதாக இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.